கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் முத்துகிருஷ்ணபேரியில் ஓரணியில் தமிழ்நாடு ஆலோசனை கூட்டம். தென்காசி தெற்கு மாவட்டம் கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் முத்துகிருஷ்ணபேரி சமுதாய நலக்கூடத்தில் ஓரணியில் தமிழ்நாடு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சிவன் பாண்டியன் தலைமை தாங்கினார். கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் கோமு, ஒன்றிய கவுன்சிலர்கள் மகேஸ்வரி சத்யராஜ், வாடியூர் அந்தோணிராஜ், நாகராஜ், கிளை செயலாளர் பொன்ராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் கணேஷ்குமார் ஆதித்தன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கட்சி வளர்ச்சிப் பணிகள், உறுப்பினர் சேர்க்கை தொடர்பான ஆலோசனைகளை வழங்கினார். IT wing பார்வையாளர் ராமேஸ்வரம் நரேஷ் சமூக வலைதளம் பணிகள், பயன்பாடுகள் தொடர்பான ஆலோசனைகளை வழங்கினார். இந்த கூட்டத்தில் மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் சிவராஜ் பாண்டியன், ஒன்றிய துணை செயலாளர் திருமலைக்குமார், சீதாராமன், சத்யராஜ், பழனிசாமி, ஆனந்த், செல்லையா, ஜெபராஜ், பாலசுப்ரமணியன், சிங்கராஜ், மாமது, மணிகண்டன், பவுன்ராஜ், கைகொண்டான், ஆனந்த் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் சிவன் பாண்டியன் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் செய்திருந்தனர்.